டிசம்பர் 17 புதன்கிழமை வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளால் நிறைந்திருந்தது. முன்னதாக திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் வத்திக்கான் வளாகம் முழுவதும் தனது திறந்த வாகனத்தில் வலம் வந்து அங்கு நிறைந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார். அப்போது மகிழ்ச்சி பொங்க திருப்பயணிகள் அனைவரும் தங்கள் கரங்களை தட்டி திருத்தந்தையை வரவேற்றனர். சரியாக காலை 10 மணிக்கு திருத்தந்தை தனது புதன் பொதுமறைக்கல்வி உரையை தொடங்கினார். இயேசு கிறிஸ்து நமது எதிர்நோக்கு என்ற யூபிலி ஆண்டு தலைப்பில் நான்காவது பிரிவாக கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் தற்போதைய உலகின் சவால்களும் என்ற தலைப்பில் தனது மறைக்கல்வி உரை சிந்தனைகளை வழங்கி வருகிறார் திருத்தந்தை. இந்நாளில் இயேசு கிறிஸ்துவின் பாஸ்கா என்ற எட்டாவது துணைத் தலைப்பில் ஓய்வற்ற இதயத்தின் புகலிடமாக பாஸ்கா என்ற மையச் சிந்தனையில் திருப்பயணிகளுடன் தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார். முதலில் மத்தேயு நற்செய்தியிலிருந்து இறை வார்த்தைகள் ஆங்கிலம் மற்றும் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. இப்போது வாசகத்திற்கு செவிமடுப்போம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தியை தொடர்ந்து திருத்தந்தை தனது புதன் பொதுமறைக்கல்வி உரை சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார்.
Cari fratelli e sorelle, buongiorno e benvenuti. La vita umana è caratterizzata da un movimento costante che ci spinge a fare, ad agire. Oggi si richiede ovunque rapidità nel conseguire risultati ottimali negli ambiti più svariati. In che modo la risurrezione di Gesù illumina questo tratto della nostra esperienza?
அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, மனித வாழ்க்கை என்பது செய்வதற்கும் செயல்படுவதற்கும் நம்மை தூண்டும் ஒரு நிலையான இயக்கத்தால் குறிக்கப்படுகிறது. இன்று எல்லா இடங்களிலும் மிகவும் மாறுபட்ட துறைகளில் உகந்த முடிவுகளை அடைவதில் வேகம் தேவைப்படுகிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமது அனுபவத்தின் இந்த பார்வையை எவ்வாறு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது? இறப்பின் மீதான அவரது வெற்றியில் நாம் பங்கு கொள்ளும்போது நாம் ஓய்வெடுப்போமா?
நாம் ஓய்வை கண்டடைவோம் என்று விசுவாசம் நமக்கு உறுதியளிக்கின்றது. எதுவும் செய்யாமலல்ல, மாறாக அமைதியாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பப்பட்ட கடவுளின் ஓய்வில் நுழைவதன் வழியாக நாம் அதனை கண்டடைவோம். இது ஒரு கேள்வியை எழுப்புகிறது. இந்த ஓய்வுக்காக நாம் காத்திருக்க வேண்டுமா, அல்லது அது இப்போதே நம்மை மாற்றத் தொடங்குமா? நம்மை எப்போதும் திருப்திப்படுத்தாத பல செயல்களால் நாம் மூழ்கி விடுகிறோம். நமது பல செயல்கள் நடைமுறை உறுதியான விடயங்களை பற்றியது. பல உறுதிமொழிகளுக்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், சோர்வை எதிர்கொள்ள வேண்டும். இயேசுவே மக்களுடனும் வாழ்க்கையுடனும் ஈடுபாடு கொண்டார். எதையும் விட்டுவிடாமல் உண்மையில் இறுதி வரை தன்னை முழுமையாக கொடுத்தார். ஆனாலும் அதிகப்படியான செயல்பாடு நமக்கு நிறைவை தருவதற்கு பதிலாக நம்மை திகைக்க வைக்கும், அமைதியை பறிக்கும், நம் வாழ்க்கைக்கு உண்மையிலேயே முக்கியமானதாக முழுமையாக வாழ்வதை தடுக்கும் ஒரு சுழலாக மாறுவதை நாம் அடிக்கடி உணர்கிறோம். அப்போது நாம் சோர்வாகவும் அதிருப்தியாகவும் உணர்கின்றோம். காலம் ஆயிரம் நடைமுறை விடயங்களில் சிதறி கிடப்பது போல் தெரிகிறது. இருப்பினும் அவை நம் இருப்பின் இறுதி அர்த்தத்தை தீர்க்கவில்லை. சில நேரங்களில் செயல்பாடுகள் நிறைந்த நாள்களின் முடிவில் நாம் வெறுமையாக உணர்கிறோம். ஏன்? ஏனென்றால் நாம் இயந்திரங்கள் அல்ல. நமக்கு ஓர் இதயம் இருக்கிறது. உண்மையில் நாம் ஒரு இதயம் என்று சொல்லலாம். இதயம் நமது முழு மனிதகுலத்தின் அடையாளமாகும். எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் ஆசைகளின் தொகுப்பு நமது ஆளுமைகளின் கண்ணுக்கு தெரியாத மையம். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்ற இயேசுவின் அழகிய கூற்றை அறிவிக்கும்போது இதயத்தின் முக்கியத்துவத்தை பற்றி சிந்திக்க நற்செய்தியாளர் மத்தேயு நம்மை அழைக்கின்றார். எனவே உண்மையான செல்வம் என்பது பூமிக்குரிய பெட்டகங்கள் அல்லது மிகப்பெரிய நிதி முதலீடுகளில் அல்ல, மாறாக இதயத்தில்தான் வைக்கப்படுகிறது. அவை இன்று எப்போதையும் விட அதிகமாக சிதைக்கப்பட்டு, நியாயமற்ற முறையில் குவிக்கப்பட்டு, லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து, கடவுளின் படைப்பை அழித்து வழிபாட்டு பொருள்களாக மாற்றப்படுகின்றன. இந்த பார்வைகள் குறித்து சிந்திப்பது முக்கியம். ஏனென்றால் நாம் தொடர்ந்து எதிர்கொள்ளும் ஏராளமான கடமைகளில் வெளிப்புறமாக வெற்றிகரமாக தோன்றும் மக்களிடையே கூட விரக்தியின் போது, அர்த்தமின்மையின் போது சிதறடிக்கும் ஆபத்து அதிகரித்து வருகிறது. அதற்கு பதிலாக உயிர்ப்பின் ஒளியில் வாழ்க்கையை படிப்பது, உயிர்த்த இயேசுவுடன் அதை பார்ப்பது என்பது மனித ஆளுமையின் சாரத்தை, நம் இதயத்தை அணுகுவதை கண்டுபிடிப்பதாகும். மனித இதயத்தை ஓய்வற்றது என்று விவரிப்பதன் வழியாக புனித அகஸ்தினார் மனிதகுலத்தின் நிறைவை நோக்கிய ஆழமான உந்துதலை விளக்குகிறார்.
இந்த கருத்து பாவ ஏற்பு அறிக்கையின் தொடக்கத்திலிருந்து வருகிறது. அங்கு அவர் எழுதுகிறார், ஓ ஆண்டவரே, நீர் எங்களை உமக்காக படைத்தீர், எங்கள் இதயம் உம்மில் இளைப்பாறும் வரை ஓய்வற்று இருக்கிறது. ஓய்வற்ற நிலை என்பது நமது இதயம் சீரற்ற முறையில், ஒழுங்கற்ற முறையில் ஒரு முடிவு அல்லது இலக்கு இல்லாமல் நகராது, மாறாக அதன் இறுதி இலக்கை நோக்கி, வீடு திரும்புவதை நோக்கி செல்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். இங்கே வீடு திரும்புதல் என்பது ஒருவரின் உண்மையான சுயத்திற்கு, உள்ளமைதிக்கு அல்லது ஆன்மீகச் சொந்தமான நிலைக்கு திரும்புவதை குறிக்கும். மேலும் இதயத்தின் உண்மையான இருப்பிடம் இந்த உலகத்தின் பொருட்களை வைத்திருப்பதில் அல்ல, மாறாக அதை முழுமையாக நிரப்பக்கூடியதை அடைவதில் உள்ளது. அதாவது கடவுளின் அன்பை அல்லது அன்பாகவே இருக்கும் கடவுளை அடைவதில் உள்ளது. நாம் சந்திக்கும் மக்களை, அதாவது நமது சகோதரர் சகோதரிகளை அன்பு கூறுவதன் வழியாக இந்த செல்வம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அவர்களின் உடனிருப்பு நமக்கு சவால் விடுகிறது. மேலும் நமது இதயங்களை திறந்து நம்மையே கொடுக்க அழைக்கின்றது. நமக்கு அடுத்திருப்போர் நம்மை நிதானமாக இருக்கச் சொல்கிறார். அவரது கண்களை பார்த்து பேசச் சொல்கிறார். சில நேரங்களில் நம் திட்டங்களை மாற்றச் சொல்கிறார். ஒருவேளை திசையை மாற்றுவதற்கு கூட அவர் சொல்லலாம். அன்பான நண்பர்களே, மனித இதயத்தின் இயக்கத்தின் ரகசியம் என்பது அதன் இருப்பின் மூலத்திற்கு திரும்புவது, தளர்வுறாத ஏமாற்றமடையாத மகிழ்ச்சியை அனுபவிப்பது. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு நீடித்த அர்த்தம் தேவை. மனித இதயத்திற்கு நம்பிக்கையும் அது வெறுமையை அல்ல முழுமையை நோக்கமாக கொண்டது என்ற உணர்வும் தேவை. இயேசு கிறிஸ்து தனது மனு உருவெடுத்தல், பாடுகள், இறப்பு மற்றும் உயிர்த்தெழுதல் வழியாக இந்த நம்பிக்கைக்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை அளித்துள்ளார். ஓய்வற்ற இதயம் தான் உருவாக்கப்பட்ட அன்பின் இயக்கத்திற்குள் நுழைந்தால் ஏமாற்றமடையாது. இலக்கு உறுதியானது. வாழ்க்கை வெற்றி பெற்றுவிட்டது. கிறிஸ்துவில் அது அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு இறப்பிலும் வெற்றியடைந்து கொண்டே இருக்கும். இதுவே கிறிஸ்தவ எதிர்நோக்கு. இதை நமக்கு கொடுத்த இயேசுவை எப்போதும் போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துவோம். அன்பர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார்.
17th December 2025. If you can, do visit our news website or portal, vaticannews.va.